சென்னை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நாற்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு திருமண விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்த திருமண விழாவில் நாற்பத்தி எட்டு மணமக்களுக்கும் தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மொய், கட்டில், மெத்தை, பீரோ மற்றும் மிக்சி என முப்பது வகையான பொருட்கள் அடங்கிய சீர்வரிசைகளும் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் சூரியகுமார் குணவதி என்ற ஜோடிக்கு உதயநிதி ஸ்டாலின் திருமணம் நடத்தி வைத்தார். அப்போது திருமண பரபரப்பில் இருந்த மணமகளின் தாயார் உதயநிதியிடம் இருந்து தாலியை பெற்று மணமகனுக்கு பதில் தானே மணமகளுக்கு தாலி கட்ட முயன்றார். இதை பார்த்து பதறிய உதயநிதி, என்னம்மா நீங்க தாலி கட்டுறீங்க என கேட்டு சிரித்தார். தமது உணர்ச்சி மயமான செயலை ஒரு வினாடி சுதாரித்துக் கொண்ட தாயும் மணமகன் கையில் தர அவர் மணமகள் கழுத்தில் தாலி கட்டினார். இந்த சம்பவம் மேடையில் மட்டுமல்ல, அதை கண்டு கொண்டிருந்த பலரிடையும் சிரிப்பை வரவழைத்தது. இதனையடுத்து அந்த விழாவில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், இங்கு நடைபெற்றுள்ள சில திருமணங்கள் காதல் திருமணங்கள் என்று சொன்னார்கள். சரி, காதல் பண்ணிட்டீங்க, திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்து விட்டோம். இனிமேல் தான் நீங்கள் அதிகமாக காதலிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து நண்பர்களாக இருந்து வாழ வேண்டும். ஒரு மணமகன் ஐந்து முடிச்சுக்களை போட்டார். என்னப்பா கட்டிக்கிட்டே இருக்க என கேட்டேன். ஸ்ட்ராங்கா கட்டணும்னு என்றார். திருமண பதற்றத்திலா அவசரத்திலா என தெரியவில்லை. இங்கு ஒரு சில மணமகன்கள் தனக்கு தானே மாலை போட்டுக் கொண்டார்கள். ஒரு மணமகன் தனக்கு தானே தாலி கட்டிக்கொள்ள முயற்சி செய்தார். இது தவறு கிடையாது. பெண்கள் தான் தாலி கட்டிக்கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. பெரியார் சொன்னதுதான் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறினார். ஒரு ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்கும் போது மணப்பெண் கண் கலங்கினார். இப்பதானமா கல்யாணம் ஆச்சு, ஏமா கண் கலங்குற என்று கேட்டேன். உடனே கலாநிதி வீரசாமி, இதுதான் இந்த பெண் அழும் கடைசி நாள், இனி அந்த பையன் தான் அழப்போகிறார் என்று நகைச்சுவையாக சொன்னார் என்று கலகலப்பாக பேசினார் உதயநிதி ஸ்டாலின். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், எனது பிறந்த நாளை அர்த்தமுள்ள நாளாக மாற்றிய சென்னை வடக்கு மாவட்டத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எனக்கு நாற்பத்தி எட்டு வயது ஆகிவிட்டது என சொல்லி காட்ட வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக குறிஞ்சி இல்லத்தில் இரண்டு திருமணங்கள் முடித்து வந்த நிலையில் மொத்தமாக கணக்கிட்டு எனக்கு ஐம்பது வயது என கூறிவிடாதீர்கள். இந்த திருமணத்தை பொறுத்தவரையில் சுயமரியாதை போன்று நடைபெற்றது. சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரத்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியவர்கள் தான் பெற்று தந்தார்கள். இப்போதெல்லாம் இது போன்ற திருமணங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமாக நடைபெறுகிறது. இது போன்ற பண்பாட்டு புரட்சியை திராவிட இயக்கம் நடத்தி கொண்டிருப்பதால் தான் ஆரிய இயக்கத்திற்கும் ஆரிய அடிமைகளுக்கும் அடங்காத வயிற்றெரிச்சல் கோபம் வருகிறது. அவர்களின் வயிற்றெரிச்சல் பற்றியும் கோபத்தை பற்றியும் நாம் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. ஏன் எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் பெயர் வைக்கிறீர்கள் என்று எடப்பாடி கேட்கிறார். தனது தொண்ணூத்தி ஆறு வயது வரையிலும் தமிழ்நாடு மக்களுக்காக அதிகமாக உழைத்தவர் கலைஞர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களின் பெயர்களை வைத்தால் கூட பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார். அவர் Modi மற்றும் அமித்ஷா அவர்களின் பெயரை வைத்தால் மட்டுமே ஒத்துக்கொள்வார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக எந்த காலகட்டத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இருக்காது என்று தெரிவித்தார். வருமான வரித்துறையால் இன்னும் ஒரு ரெய்டு நடந்தால் போதும், அதிமுகவை பாஜகவுடன் இணைத்தாலும் இணைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி. மூன்று மாதம் முன்பு எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றார். சேலத்தில் பத்து நாட்களுக்கு முன் ரெய்டு நடந்த அடுத்த நாளே கூட்டணி பற்றி தேர்தல் நேரத்தில் பேசலாம் என்கிறார் அவர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு சட்டமன்ற தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என தலைவர் உத்தரவிட்டுள்ளார். தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு வாக்காளரிடமும் ஒன்றுக்கு ஐந்து முறையாவது நமது திட்டங்களை அவரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். குறிப்பாக ஏழாவது முறையாக நமது கழகம் ஆட்சி அமைக்க உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறினார்.